Hello students, good morning. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது exercise two point seven. Exercise two point செவனில் கொஸ்டின் நம்பர் சிக்ஸை பார்க்க போகிறோங்க. கொஸ்டின் நம்பர் என்ன? சிக்ஸ். ஓகே, கொஸ்டினை நல்லா கவனிங்க. In a G P, the ninth term is thirty two thousand eight naught five and sixth term is thousand two hundred and fifteen. Find the twelfth term கேட்குறான். அதாவது என்ன சொல்றேன்னா, பெருக்கு தொடர் வரிசையில் ஒன்பதாவது உறுப்பு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்தும் மற்றும் ஆறாவது உறுப்பு ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்து எனில் பனிரெண்டாவது உறுப்பை காண்க. பன்னிரெண்டாவது உறுப்பு உறுப்பை காண்கன்னு கேட்கலாம். ஓகே, இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாங்களா? இப்போ ninth term rough column, rough rough work T nine equal to thirty two thousand eight naught ஃபைவ்னு எழுதிக்கிறேன். T six equal to thousand two hundred and fifteen எழுதிக்கிறேன். அடுத்தது டி டுவெல் தான் நமக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்க போறோம். ஓகே பிள்ளைங்களா, இதான் பிள்ளைங்களா. இப்போ நம்ம ரஃப் ஒர்க் காலத்துல இது எழுதிக்கிட்டோம். ஓகே, எழுதிக்கணும். இப்போ என்ன கண்டுபிடிக்கிறதுனா ஏ மதிப்பு ஆர் மதிப்பு. ஏன் சார் ஏ மதிப்பு ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா, இப்போ டுவெல்த் டேர்ம், டுவெல்த் டேர்முக்கு nth term of ஜிபின்னா T N equal to A R to the power of n minus one. அப்போ A R to the power of என்னோட மதிப்பு இங்கே டுவெல் தெரியுது, அதை எழுதிடுறேன். அப்போ ஏ மதிப்பு தெரியணும் இல்லையா? அப்புறம் மற்றும் ஆர் மதிப்பு தெரியணும் இல்லையா? ஆர்னா என்னன்னு கேட்குறீங்களா? Common ratio. A is the first term. அப்போ அந்த ரெண்டு மதிப்பு தெரிஞ்சாதான் உன்னால டுவெல்த் டேர்மு டி டுவெல்த் டேர்முடைய மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா ரெண்டு டேர்ம் கொடுத்துட்டான், ஒன்பதாவது டேர்ம் கொடுத்துட்டான், ஆறாவது டேர்ம் கொடுத்துட்டான். இதை ரெண்டை வச்சுக்கிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாங்களா பிள்ளைங்களா? இங்க பாருங்க, solution solution okay, T N formula எழுதுங்க. T N equal A R to the power of n minus one. இப்போ டிஎன்ன்றது சிக்ஸ்த்து, ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? Ninth term. T nine equal A R to the power of nine minus one. அடுத்து டி நைனோட மதிப்பு எவ்வளோ பாருங்க, முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்து, thirty two thousand eight naught five A R to the power of eight. That implies A R to the power of eight equal to thirty-two eight naught five. இது ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து T six, T six equal T six எப்படி எழுதலாம்? A R to the power of ஃபைவ்னு எழுதலாங்களா? டி சிக்ஸோட மதிப்பு அவன் கொடுத்துட்டான். என்ன கொடுத்துட்டான்? ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுன்னு கொடுத்துட்டான். அப்போ A R to the power of five. இது reverse, A R to power of five equal to ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இது ஈக்குவேஷன் டூ. இப்போ equation one, equation Equation one divided by two எழுதலாங்களா? அப்போ ஈக்குவேஷன் ஒன் அண்ட் டூ எழுதும்போது இங்கே கவனம், equation A r power eight divided by A r power five equal thirty two thousand eight nought five divided by ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இப்போ இந்த ஏக்கு ஏ கேன்சல் பண்ணுங்க. அப்போ r power eight divided by r power five equal to thirty two eight nought five divided by இது நிற்குதுங்க. இப்போ இதை எடுத்து பாருங்க, ஆர் பவர் எயிட். இப்போ டினாமினேட்டர்ல இருக்கிற ஆர் பவர் மேலே வரும்போது மைனஸாக மாறும். Equal thirty two eight nought five divided by, okay, r power five equal, sorry, r எயிட்லேருந்து five கழிச்சா த்ரீ. அப்போ thirty two thousand one five. இப்போ ரஃப் ஒர்க் காலத்தில் இதை சிம்ப்ளை பண்ணலாங்க. சிம்ப்ளை பண்ணலாங்களா? என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ rough work thirty two eight nought five divided by thousand two hundred and fifty. இப்போ ஃபைவால் கேன்சல் பண்ணலாம் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும். ஃபைவ் டினாமினேட்டர் ஃபைவால் cancel, two five are ten, remainder two, twenty. Four five are twenty, remainder one, three. அதே ஃபைவ் எடுத்து இங்கே cancel, six five are thirty, remainder two, twenty eight. Five five are twenty five, remainder three. அப்போ six five are thirty one. அடுத்த step six five six one, டினாமினேட்டரில் டூ ஃபோர் த்ரீ. இப்போ த்ரீயால் கேன்சல் பண்ணலாங்க. Eight three are twenty four, one. அதே த்ரீயால் கேன்சல், டூ. இங்கே வந்து ஒன், ரிமைண்டர் டூ. ரிமைண்டர் டூனா டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகுது. டுவெண்ட்டி சிக்ஸ்னா eight four are twenty four, eight, remainder two, twenty one, seven. அடுத்து two one eight seven by eighty one. நைனால் cancel பண்ணாங்கன்னா nine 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 are eighty one. அதே நைன் எடுத்து இங்கே கேன்சல்னா two nine are eighteen, remainder three, thirty eight, thirty eight. Nine four are thirty six, remainder two, twenty seven, three equal two four three by nine. Cancel பண்ணுங்க. Two two nine are eighteen, eighteen plus eighteen, remainder six, seven.
அப்போ டுவெண்ட்டி செவன். ஓகே, இது கேன்சல் பண்ணா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா டுவெண்ட்டி செவன். ஆர் அப்போ ஆர் கியூப் டுவெண்ட்டி செவன் எப்படி எழுதலாம்னா த்ரீ பவர் கியூப் எழுதலாங்களா? அப்போ r equal to three, r equal to three. புரியுதா பிள்ளைங்களா? இப்போ ஆர் மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ மதிப்பு கண்டுபிடிக்கணும். சார், ஏ மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ நம்ம ஒன்று ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கிறோம், ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிறோம். நீ எதெல்லாம் எடுத்துட்டு போய் ஆர் மதிப்பு சப்ஸ்டிட் பண்ணு. எது சின்னதா இருக்கோ அதை எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா பெருசா இருந்து போட்டு அதிகமாக நேரம் சின்ன மதிப்பு இது தானே, இதை எடுத்துக்கலாங்களா? சப்ஸ்டியூட் எழுதலாம். Substitute r value in two. அப்போ ஏ இன்டு ஆர், ஆரோட வேல்யூ எவ்வளோ? Three power five equal one five. Okay, இதில் எப்பவுமே சப்ஸ்டிட் பண்ணிக்கிறோம். ஏ ஆர் பவர் இங்கே கூட ஒன்றா எழுதிக்கிறதுனா எழுதிக்க, a r power five equal to one ஃபைவ்னு எழுதிங்க. ஓகேங்களா? இப்போ ஆர் இருக்க இடத்துல த்ரீயை சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த thousand two hundred and fifteen prime factorisation பண்ணுங்க. ஏன் சார் ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் பண்றதுன்னா இங்க த்ரீ இருக்கு இல்லையா பேஸ், அதே போல இது பேஸ் த்ரீ வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்றோம். த்ரீ பேஸ் அட்ஜஸ்ட் பண்றோம். அது ரஃப் ஒரு காலத்துல போடலாங்களா? ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்து ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் பண்றேன். த்ரீ அதில் இங்க பேஸ் த்ரீ இருந்தால நாலு மூணு பன்னிரெண்டு, four three sir twelve, zero five. மறுபடியும் த்ரீ ஆளுக்கு இது பண்றேன் ஒன், இங்கே ரிமைண்டர் ஒன் ஆகுது. Three three sir nine. Okay, remainder one five. மறுபடியும் த்ரீ ஆல இது பண்ண four three sir twelve, remainder one five. மறுபடியும் த்ரீ ஆல த்ரீ ஆல ஒன். ஓகே, மறுபடியும் த்ரீ ஆல ஃபைவ், மறுபடியும் ஃபைவ் ஆல ஒன். ஓகே, அப்போ இந்த ஆயிரத்தி இப்போ a into three power five ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு எப்படி அதெல்லாம் பாருங்க. One two three four five, three power five into five power ஒன்னுன்னு எழுதலாங்களா? இப்போ நமக்கு என்ன வேல்யூ தேவை? ஏ வேல்யூ தேவை. அப்போ a equal three power five into five power one divide by இந்த த்ரீ பவர் ஃபைவ் வந்து கீழே வந்துடுதுங்க. ஏன்னா இப்போ இந்த த்ரீ பவர் ஃபைவ்க்கும் த்ரீ பவர் ஃபைவ் கேன்சல் பண்ணோம். A equal five power one equal to five. ஓகேங்களா? அப்போ ஏ மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஆர் மதிப்பு ஏற்கனவே ஆல்ரெடி ஃபைண்ட் அவுட் ஆர் மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏ மதிப்பு தெரியும், ஆர் மதிப்பு தெரியும் நமக்கு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், டி டுவெல் பன்னிரெண்டாவது உறுப்பை கண்டுபிடிக்க போறோம். Now now find find the T twelve. T twelve equal A R to the power of eleven. Eleven எப்படி வந்ததுன்னு பார்க்குறீங்களா? லெவனு இப்போ ஏ இங்க பாருங்க, T N equal to A R to the power of n minus one. அப்போ T twelve equal to A R to the power twelve minus one. Twelve minus one equal to A R to the power of eleven நீங்க எழுதுறேன். ஓகே, அப்போ டி டுவெல் ஏவோட மதிப்பு ஃபைவ், ஏவோட மதிப்பு ஃபைவ், ஆரோட மதிப்பு த்ரீ பவர் லெவன். ஓகே பிள்ளைங்களா, இப்போ த்ரீ பவர் லெவனு மல்டிப்ளை பண்ணா என்ன வருதுன்னு பாக்குறீங்க. த்ரீ பவர் லெவனை மல்டிப்ளை பண்ணா என்ன வருதுன்னு பார்க்கலாமா? மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்குன்னா one seven seven one forty seven கிடைக்கும். Okay, five into one seven seven one forty seven இதை மல்டிப்ளை பண்ணுங்க. இப்போ இன்டூ ஃபைவ் ஆல மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ seven five are thirty five, remainder three. Okay, five five four are twenty, twenty plus three twenty three, two five one are five, five plus two seven, five seven five are thirty five, remainder three, seven five are thirty five, thirty five plus three thirty eight, remainder three, five ones are five. இதை மல்டிப்ளை பண்ணால் double eight five seven three five T twelfth term. Okay பிள்ளைங்களா, இந்த மல்டிப்ளிகேஷன் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ. த்ரீ லெவன் சார் நமக்கு எப்படி வருதுன்னா மல்டிப்ளை பண்ணி பார்த்தோன்னா பதினேழு, அது ஒன்று ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு, one lakh seventy seven thousand hundred and forty seven. இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்சர் வருது. அதை வந்து ஃபைவால் மல்டிப்ளை பண்ணால் eight lakhs eighty five thousand seven hundred thirty five. ஓகேங்களா? Answer twelfth term is the answer. ஓகேங்களா பிள்ளைங்களா, இந்த கணக்கு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சம் கூட போட்டிருக்கிறோம், நல்லா கவனிங்க. எக்ஸாம்பிள் சம்மும் பாருங்க, அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். அதே சம் தான் இங்கே கொடுத்துருக்குறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவன்ல கொஸ்டின் நம்பர் செவனை பார்க்கலாம். Okay, bye, thank you very much.